கோடை விடுமுறை காரணமாக புலம்பெயர் நாடுகளில் இருந்து இலங்கைக்கு சுற்றுலா செல்வோர் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் மற்றும் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு செல்லும் போதும் பல விபத்து சம்பவங்கள் பதிவாகின்றன. இந்நிலையில் இன்று காலை கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். வெளிநாட்டிலிருந்து வந்த உறவினர்களை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து அழைத்துச் சென்ற வேளையில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஏனையின் வீதியில் திருமுறிகண்டிக்கும் கொக்காவில் பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் விபத்து ஏற்பட்டுள்ளது. படுகாயமடைந்தவர்கள் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹயஸ் ரக வாகனம் ஒன்று ஏனையின் வீதியின் 241வது கிலோமீட்டருக்கும் 242வது கிலோமீட்டருக்கும் இடைப்பட்ட பகுதியில் முன்னே சென்று கொண்டிருந்த பார ஊர்தி ஒன்றுடன் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த நால்வரும் உடனடியாக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.